இலங்கையில் வைத்து கனேடிய குடியுரிமை பெற்ற இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி 1.49 மில்லியன் ரூபாய் மோசடி செய்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்காரகே ஜனக சில்வா என்ற கனேடிய குடியுரிமையை கொண்டவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் பணியகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பலரிடமிருந்து மோசடியாக பணம் பெற்றுள்ளார். இவரது மோசடிக்கு பலியான 10 பேர் பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். அதன்படி பணியகம் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்து சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று பணியகத்திற்கு வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட பின்னர் அங்கீகரிக்கப்படாத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆட்சேர்ப்புக்காக பணம் மோசடி செய்தல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.